மோடி கண்ணுல பார்த்தா போதும்னா அப்படி உனக்கு பிடிக்குமாத்தா?
எனக்கு அப்படி இருக்கிற கண்ணில் பார்க்கறல்ல சாமி, நின்னுயா தங்கம், உன்னை நான் பார்த்துக்கிறேன்
ம். ஆ. ஆ. பார்த்தா போதுமா?
போதும்.
அப்ப இப்ப ஓட்டு இன்னி 40 நாள்ல வருது, யாருக்கு போடுவ?
நான் அவருக்கு தான் சொல்லாட்டி அவருக்கு தான் அது சாமியிலே பொங்கிட்டேன்.
இந்த வயதான பாட்டி ஒருவர் பிரதமர் narendra modi அவர்களை எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அவரை நான் ஒரே ஒரு முறை வாழ்க்கையில பார்த்துட்டா போதும் அப்படின்னு பேசக்கூடிய இந்த ஒரு வீடியோ காட்சிகள் பார்க்கிறப்பவே அவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு பலரும் சோசியல் மீடியால இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிரதமர் narendra modi அவர்கள் சமீபத்துல தான் தமிழகத்துக்கு வந்திருந்தாரு. பல நிகழ்வுகளையும் கலந்துகிட்டு இருந்தாரு. தொடர்ந்து நிறைய நிகழ்வுகளில் கலந்துகிட்டு பொதுமக்களையும் சந்தித்திருந்தாரு. இந்த நிலையில தான் தற்பொழுது இந்த வயதான மூதாட்டி பிரதமர் அவர்கள் தமிழகத்துக்கு வந்த செய்தியை கேட்டதுமே நான் அவரை பார்க்காம விட்டுட்டேனே அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசக்கூடிய இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தான் வைரல் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவருடைய தாயாரா அவர் எப்பவுமே மதிக்கக்கூடியவர், எனக்கு அவரை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்ற மாதிரியும் உடனே அருகில் இருந்தவங்க அவருடைய தாயார் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி தான் இறந்துட்டாங்க அப்படின்ற செய்தியை சொன்னதுமே கொஞ்ச நேரம் பதறிட்டு அதற்கு பிறகு அவருக்கு தாயா நான் இருக்கேன் அப்படின்ற அளவுக்கு இந்த பாட்டி பேசக்கூடிய ஒரு வீடியோ சோசியல் மீடியால வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு வீடியோவை பார்க்கக்கூடிய பல பாஜகவினரும் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோரையுமே பிரதமர் narendra modi அவர்கள் கவர்ந்துட்டாரு அப்படின்ற மாதிரியும், அது மட்டும் இல்லாம இந்த வயதான பாட்டி கிட்ட இன்னும் கொஞ்ச நாட்கள்ல எலெக்ஷன் வரப்போகுது, உங்களுடைய ஓட்டு யாருக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது எப்பவுமே சொன்னாலும் சொல்லனாலும் என்னுடைய ஓட்டு அவருக்கு தான் அப்படின்னு பிரதமர் narendra modi அவர்களையும் சொல்றாங்க. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் பார்ப்போர பலரையும் நெகிழ்ச்சிக்குள்ளாகி இருக்கு. உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.